முருகேசர் பதிகம், குதிரை பந்தய லாவணி, பொன்னுசாமி பிள்ளையின் சல்லாப லாவணி, முகமது அப்துல் காரன் கீர்த்தனை திரட்டு, இந்த நூல்கள் எல்லாம் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுக்கு பின்னால் வெளிவந்திருக்கக்கூடிய நூல்கள் அந்த போக்கு எப்படி போகிறது என்று சொன்னால், குறிப்பாக சமய தொடர்புடைய இலக்கியங்களுடைய பிரதிபலிப்பாக இருந்திருக்கின்றது. அதோடு கூட லாவணி பாடல்கள், ரங்கசாமி ரங்கசாமி தாசனுடைய குதிரைப்பந்தய லாவணி என்பது சீர்திருத்த இலக்கியங்கள் அதிகரிக்க ஆகின்றன. எனவே சமய தொடர்பான இலக்கியங்கள் குறைந்து சீர்திருத்த இலக்கியங்கள் அதிகரிக்கின்றன. சாதி ஒழிப்பு, கைம்பெண் அதாவது விதவை திருமணம், பொருந்தாமணம் இவற்றை பற்றியெல்லாம் அவர்கள் சீர்திருத்தங்களை பாடல்களை எழுதியிருப்பதை பார்க்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரலும் ஜப்பானியருடைய ஆட்சி நடைபெறுகின்றது. அப்பொழுது இலக்கியங்கள் எதை முன்வைத்து பாடின என்று சொன்னால், வெள்ளையனே வெளியேறு என்ற அந்த கொள்கையை முன்வைத்துத்தான் அதிகம் பாடியிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாப்பா பாடல்கள் கூட நல்ல சமயமடி பாப்பா, நிப்பன் நம் அருமை தோழரடி பாப்பா, வெள்ளை நிறத்தவரை பாப்பா, விட்டு ஓடிடவே செய்வோம் அடி பாப்பா என்று வெள்ளையரை வெளியேற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் அந்த போக்கு இருந்ததை பார்க்கின்றோம். அடுத்ததை பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தமிழர் திருநாள், கோ சாரங்கபாணியினால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழர் திருநாள் என்ற ஒரு நிகழ்வு தோன்றுகின்றது பதிமூன்று ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். அதன் பிறகு இலக்கியத்தின் போக்கில் ஒரு திருப்பம் ஏற்படுகின்றது. கவிதை, சிறுகதை, நாடகம் இவைகளெல்லாம் அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம். இந்த காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் மலாயா பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத துறையை ஏற்படுத்த வேண்டும் என்று சீனிவாச சாஸ்திரி பரிந்துரை செய்தார். அந்த பரிந்துரையின் காரணமாக மக்களிடத்தில் ஆவேசம் தோன்றியது. சமஸ்கிருத துறையை எதிர்க்க வேண்டும், Tamil துறை உருவாக்க வேண்டும் என்ற ஆவேசம். எனவே Tamil எங்கள் உயிர் இயக்கம் சிங்கப்பூரில் தோன்றியது. அது தோன்றியதன் பின்னால் அது தொடர்பான பாடல்கள், இலக்கியங்கள் தோன்றியதை நாம் பார்க்கின்றோம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சிங்கப்பூர் தன்னாட்சி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரையிலும் மலேசிய இணைப்பு பாடல்கள், மலேசியாவும் சிங்கப்பூரும் அந்த இணைந்திருந்த காலகட்டத்தில் அந்த இணைப்பு பாடல்கள் இருந்தன. அறுபத்தி மூன்றில் மலேசியாவுடன் அது இணைந்ததை பார்க்கின்றோம். அப்பொழுது இணைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மலேசியாவுடன் சிங்கப்பூர் இணைந்ததை பார்க்கின்றோம். அப்படி இணைந்ததனுடைய விளைவு அடையாளம் காட்டிக்கொள்ள பாடினார்கள். எழுத படிக்க சில எழுத படிக்க தெரிந்த சிலர் தான் யாப்பிலக்கணம் படித்து இலக்க கவிதை பாடியதை நாம் பார்ப்பதை பார்க்கின்றோம். அந்த காலகட்டத்திலும் நா பழனிவேலு முன்னோடி கவிஞர்களில் ஒருவர். அவருடைய பாடலுடைய செல்நெறியை பார்க்கின்ற பொழுது அவருடைய பாடலுடைய செல்நெறியில் பாரதிதாசனுடைய தாக்கம் இருந்ததை நாம் பார்க்கின்றோம்.
ஆனால் அவர் வானொலி நிலையத்தில் பணிபுரிந்ததன் காரணமாக சிங்கப்பூரில் என்னென்ன அரசாங்கம் சட்டத்திட்டங்கள் வருகின்றதோ அந்த சட்டத்திட்டங்களை ஒட்டி அவர் இலக்கியம் படைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்ததை பார்க்கின்றோம். ஏன்னா வானொலி நிலையத்தில் செய்தி போயாகணும், கவிதை இலக்கியம் ஏதாவது ஒன்று போயாகணும்னா அதை பற்றி பார்ப்போம். அதற்கு ஒரு உதாரணம், சிங்கப்பூரில் இருமொழி கொள்கை, தமிழும் அதாவது தாய்மொழியும் ஆங்கிலமும் கட்டாயமாக படிக்க வேண்டும் என்பது அந்த நாட்டினுடைய கொள்கை. இருமொழி கற்போம், இருமொழி கற்போம், இளையோரெல்லாம் விரைவோடு நன்றாய் இருமொழி கற்போம் என்று அவர் ஆங்கிலமும் தமிழும் படிக்கக்கூடியதை பார்க்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் முருகு சுப்பிரமணியம் கரிது கவிதை எழுதுவ ஆர்வம் உள்ளவருக்கு வெண்பா தலைப்பு கொடுத்து அவர் பாடல் கொடுத்திருக்கிறார். கண் சிமிட்டி சொன்னால் கதை, பட்டமரம் தந்திடுமோ பால் என்ற வெண்பாவினுடைய ஈற்றடிகளை எல்லாம் கொடுத்து அவர் கவிதை எழுதக்கூடிய அந்த போட்டியும் அவர் செய்திருக்கின்றார். முருகு சுப்பிரம் தம்மிடம் யாப்பிலக்கணம் பயின்ற முல்லைவாணன், காத்துமு இக்பால், திருவரசு உள்ளிட்ட பலரும் கவிதை எழுதுவதற்கு வழிகோலினார். அது மட்டுமல்ல, மாதவி இலக்கிய மன்றத்தை தொடங்கியவர் ஐ உலகநாதன். அந்த ஐ உலகநாதன் தன்னிடத்தில் வந்து கவிதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் பல பேருக்கு கவிதை கற்றுக் கொடுத்து, கவிதை எழுத கற்றுக் கொடுத்து கவிஞர்களாக ஆக்கியிருக்கின்றார். திருவேங்கடம், கவிஞர் அமலதாசன் முதலிய பல கவிஞர்கள் ஐ உலகநாதனின் உந்துதலால் கவிஞர்கள் ஆனவர்கள் என்று சொல்லலாம். கவிதை எழுதல் ஆர்வம் என்று சொல்லுகின்ற பொழுது பூங்காக்களிலும் காப்பி கடைகளிலும் உட்கார்ந்து கொண்டு இந்த டிஸ்கஷன் அலாவுதல் நடைபெற்று கவிதை எழுதியிருக்கக்கூடிய போக்கையும் நாம் பார்க்கின்றோம். அன்றைய நிலையில் தங்களுடைய கவிதை வானொலியிலோ செய்தித்தாளிலோ வந்தால் அதை பெருமையாக அவர்கள் கருதினார்கள். இன்னொரு கவிஞர், முக்கியமான கவிஞர் சிங்கை முகிலன். அவருடைய பாடல், அவருடைய செல்நெறி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சிங்கை முகிலன், முல்லைவாணன், இக்பால், முருகதாசன் இவர்களெல்லாம் சமுதாய சிந்தனை, மனிதநேயம், இயற்கை, இறை உணர்வு இவற்றை பற்றி பாடியிருக்கிறார்கள். குறிப்பாக சிங்கை முகிலனுடைய இது செல்நெறி என்று பார்க்கின்ற பொழுது அந்த சிங்கை முகிலனுடைய செல்நெறி அதிகமாக மனிதநேயத்தை பற்றிய பாடலாக இருந்ததை பார்க்கின்றோம். காத்துமு இக்பாலுடைய செல்நெறி ஆரம்பத்தில் இயற்கையை பாடியது, பின்னால் புதுக்கவிதையின் பக்கம் அவருடைய நாட்டம் சென்றதை பார்க்கின்றோம். அமலதாசனுடைய நெறி முதலில் பல பலவற்றையும் பாடிக்கொண்டிருந்தாலும் பின்னால் பார்க்கின்ற பொழுது அமலதாசனுடைய பாடல்கள் மனிதநேயத்தை பாடியதாக இருக்கின்றது. மூத்த கவிஞர் இக்கோணம் அவர்கள் சித்திர கவிகளை படைப்பதில் ஆர்வம் மிகுந்தவராக இருப்பதை பார்க்கின்றோம். முருகதாசன் பக்தி பாடல்கள் பாடுவதாக இருப்பதை பார்க்கின்றோம். புதுக்கவிதை படைப்போர் என்று பார்க்கின்ற பொழுது கா இளங்கோவன், காத்தும் இக்பால், பிச்சினிக்காடு இளங்கோ இவர்கள் எல்லாம் புதுக்கவிதை பாடியிருக்கிறார்கள். இந்த போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்லக்கூடிய இந்த அடிப்படையில் அவர்கள் பாடியதை பார்க்கின்றோம். ஒரே ஒரு கவிதை, எங்கிருந்தின்றாய் நீ என் முன் எழுந்தாய், என் உயிர் பூமியில் ஏன் வழியமைத்தாய். இதில் இருக்கக்கூடிய பல சொற்களுக்கு பொருள் தெரியாது. அப்படி பொருள் பொறி தெரியாம படைக்கிறது தான் இருண்மை கவிதைகள். அந்த இருமை கவிதை, அதாவது போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு போக்கை கா இளங்கோவன் பாடியிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். சரி, குழந்தை இலக்கிய பாடல்கள் ஆரம்பத்தில் அதிகமாக இருந்தன, பின்னால் குறைந்து குறைந்து கொண்டிருந்ததை பார்க்கின்றோம். ஒட்டுமொத்தமாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தொண்ணூறுகளுக்கு பின்னர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்னர் சிங்கப்பூர் குடியேறிகள் சிங்கப்பூர் Tamil கவிதை வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிகின்றனர். மூத்த கவிஞர்களை தவிர்த்து மூத்த கவிஞர்களை தவிர்த்து இப்பொழுது இளையோர்கள் கவிதை படிப்பதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை. அதே நேரத்தில் கவிஞர்களை ஆர்வப்படுத்துவதற்கு பல போட்டிகள் நடத்துகின்றார்கள், பரிசுகள் கொடுக்கின்றார்கள். எனவே பரிசுக்கு இந்த போட்டிகளுக்காகவும் பரிசுகளுக்காகவும் எழுதுகின்ற அந்த ஆர்வம்தான் அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம். எனவே தாங்களாக உணர்ச்சி மேலிட்டால் கவிதை படைப்போர் குறைவாகவே இருப்பதை பார்க்கின்றோம். எனவே சிங்கப்பூர் தேசிய நூலக வாரியம் நடத்துகின்ற போட்டி, ஏனைய அமைப்புகள் நடத்துகின்ற போட்டிக்குத்தான் கவிதை எழுதுகிறார்கள். எனவே சிங்கப்பூருடைய Tamil கவிதையினுடைய குறிக்கோள் உணர்ச்சி மேலிட்டாலும் உணர்ச்சி மேலிட்டாலும் பாட்டு எழுதும் தளத்திலிருந்து விலகி செல்கிறது. எனவே போட்டி என்று சொன்னால் அவர்கள் பாட்டு எழுதுகின்றார்கள், அந்த நிலை வருகின்றது. அதிலும் ஒன்றை பார்த்தோம் என்று சொன்னால் சிங்கப்பூரில் Tamil கவிதை வளர்ச்சியில் சிங்கப்பூரில் பிறந்த குடிமக்கள் ஆர்வம் காட்டவில்லை என்றால் எதிர்காலத்தில் குடியேறிகளாலே அதனுடைய தலைவிதி உறுதி செய்யப்படுமோ என சிந்திக்க வாய்ப்புள்ளதை பார்க்கின்றோம். எனவே இப்பொழுது மூத்த கவிஞர்கள் தான் பாடல் இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், இளைய கவிஞர்கள் அந்த தளத்திலிருந்து விலகி போகின்றார்கள், அது குறைந்து கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த நிலையை பார்க்கின்ற பொழுது இலக்கிய வளர்ச்சி என்று பார்த்தோம் என்று சொன்னால் இளைய கவிஞர்களை ஊக்குவித்து கவிதை படைக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் குடியேறிகளாலே சிங்கப்பூருடைய Tamil கவிதை வளர்ச்சி வளர்ச்சி பெறும் என்ற நிலையில் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே
மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அந்த வகையில் இன்று chemmozhi அந்தஸ்தை பெற்று மாநாடு கண்டிருக்கும் என் Tamil அன்னைக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சு சிவப்பிரியா. கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய கட்டுரை சிங்கப்பூரில் குறுந்தொகை பெருஞ்செல்வம். பழந்தமிழ் சமுதாயம் வளர்ச்சியை நோக்கி பல படிநிலைகளை கண்டு ஓர் உயர்நிலைக்கு முன்னேறி வந்த காலகட்டம் சங்ககாலம். இனக்குழுக்கள்.